வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு suzhiyam recipe, sweet recipe. So இது வந்து தீபாவளிக்கெலாம் வந்து நல்லா செய்வாங்க. ஸோ இது செய்யறதுக்கு தேவையான பொருளும் செய்யணும் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா கூட போதும் அது. ஸோ இதை வந்து நான் ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு கப் பருப்புக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி, ஜஸ்ட் அது வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். இது வந்து நம்ம லிட்டு மூடிட்டு நம்ம குக்கரில் வந்து வேக வச்சிடலாம். நல்லா வந்து குழையணும் பருப்பு நல்லா வந்து. ஸோ ரெண்டு விசில் வச்சு நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்புலாம் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ நல்லா இது மாதிரி வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். ஸோ நான் ஒரு கருப்பு ஒரு கப்பு பருப்புக்கு வந்து ஒரு கப்புலேருந்து முக்கால் கப்பு அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இது வந்து நல்லா உருக்கிக்கலாம் நம்ம. ஸோ நல்லா சூடான பருப்பில் சேர்த்துட்டு நல்லா வந்து பொடியாக நீங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே மெல்ட் வந்து ஆகிடும். இல்லைனா இது வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு கூட கொஞ்சம் ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ ஸ்டவ் வச்சோன்னா வெல்லம்லாம் வந்து நல்லாவே உருகிருச்சு. ஸோ இது வந்து ஸ்லைட்டாக வந்து வாட்ரி ஆகிடுச்சு. இது நல்லா கொஞ்சம் தண்ணி வந்து வத்தட்டோன்ட்டு நம்ம வந்து கிண்டி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு, நல்லா கெட்டியாகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து ஃப்ளேவருக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும் நம்மளுக்கு. ஸோ அது சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூட வந்து வாசனைக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வந்து கம கமன்னு வாசனை இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மிக்ஸ் வந்து கொஞ்சம் ஆறட்டோன்னு விடலாம். அந்த பருப்பு மிக்ஸ் வந்து ஆறுற டைமில் வந்து நம்ம அதுக்கு அவுட்டர் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ரெண்டு விதமாக நான் இன்றைக்கி பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒன்று வந்து ஒரு கப்பில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்குங்க. ஸோ ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து தோசை மாவு பதத்துக்கு வந்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கட்டிலாம் இல்லாமல் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம வேக வச்சுருக்க பருப்பு மிக்ஸு, அந்த வெல்லம், ஏலக்காய், நெய்லாம் போட்டது வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஸோ மொத்தமே வந்து ம பருப்பை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி பிளேட்டில் ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நல்லா வந்து இதில் கோட் பண்ணிக்கலாம்.
கோட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சூடான எண்ணெய் வந்து கடாயில் வந்து நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உள்ளே இருக்கிற பருப்பு ஏற்கனவே வெந்துருச்சு. ஜஸ்ட்டு நம்மளுக்கு வந்து அந்த அவுட்டர் லேயர் மட்டும் தான் வந்து வேகணும், வெந்து கிறிஸ்பாகணும். அதனால் வந்து நம்ம மிக்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம ஈஸியாகவே வந்து டக்கு டக்குன்னு சுயம் போட்டு எடுத்துடலாம். இது வந்து ஒரு டெக்னிக்கு. நம்ம வந்து இதில் மைதா மாவு அரிசி மாவெல்லாம் கலந்து செய்யறது. ஸோ இது ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு இன்னொரு டெக்னிக் காமிக்கிறேன். பாருங்க, டக்குன்னு நம்ம சீக்கிரமாகவே வந்து இது வந்து ரெடி ஆகிடும். எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் அவுட்டர் லேயர் தான், அது ரொம்ப மெலிசாக தான் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. இந்த டக்குன்னு டீப் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துடலாம். பாருங்க, ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம வந்து சுயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ வாங்க இன்னொரு டெக்னிக் எப்படி செய்யறதுன்னு வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இன்னொரு டெக்னிக் வந்து நம்ம இட்லி தோசை மாவு தான். ஸோ அது வந்து நமக்கு வீட்டில் எப்போயுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம உருண்டையை போட்டுட்டு அதில் வந்து ரேப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கோட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுவும் வந்து அப்படியே சூடான எண்ணெயில் விட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் இப்போ டீப் ஃப்ரை. ஸோ இது பாருங்கள், நம்ம இட்லி மாவில் செஞ்ச சுயம் இதுவும் வந்து டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு. ஸோ வாங்க இதை வந்து நம்ம பிளேட்டில் வச்சு பரிமாறிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான கிறிஸ்பியான ஸ்வீட்டான சுயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து மைதா மாவில் செஞ்சது, இது வந்து நம்ம இட்லி மாவில் செஞ்சது. இட்லி மாவில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் ஆரஞ்சு கேண்டி கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.